ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மான் இனங்களிலேயே மிகப்பெரிய மான் மற்றும் மிகப்பெரிய கொம்புகளை கொண்ட மான் இனத்தை பற்றி பார்ப்போம். இது பேரு moose, அதாவது தமிழில் கடமான்னு சொல்லுவாங்க. இது மானா இல்லை எரும மாடாங்கிற அளவுக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய மான் இனம் இதுதானா. இது கனடா, வட அமெரிக்கா மற்றும் அலாஸ்கால அதிகமாக காணப்படுதான். இந்த moose அதிகபட்சமாக கிட்டத்தட்ட ஏழு அடி உயரமும் ஆயிரத்தி அறுநூறு பவுண்ட் எடை வரைக்கும் இருக்குமா. இதோட கொம்புகளை பற்றின சில ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். இதோட கொம்புகள் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட ஆறு அடி நீளம் வரைக்கும் வளருமா. இந்த கொம்புகள் எலும்புகளால் ஆனதான். இந்த கொம்புகள் ரொம்ப ரொம்ப வலுவானதான். எடுத்துக்காட்டுக்கு இதோட கொம்புகளை வச்சு ஒரு காரையே முட்டி கவுக்க முடியுமா? அந்த அளவுக்கு இதோட கொம்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இனப்பெருக்கத்துக்கு பின்னாடி குளிர்காலம் ஆரம்பிச்சிருமா. குளிர்காலத்துல அதிக அளவு ஆற்றல் தேவைப்படுறதுனால இதோட கொம்புகளை இதுவே ஊத்துக்குருமா. உதுத்த கொம்புகள் கிட்டத்தட்ட நாலு இல்ல அஞ்சு மாசத்துக்குள்ள முழுசா வளர்ந்துருமா. இதோட எடை இவ்வளவு பெருசா இருந்தாலும் இதால பயங்கரமா நீச்சல் அடிக்க முடியுமா? அதாவது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட ஆறு மைல் வேகத்துல இதால நீச்சல் அடிக்க முடியுமா? இதோட கால்கள் ரொம்ப வலுவா இருக்கிறதுனால இதால தரையிலேயே கிட்டத்தட்ட மணிக்கு ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்துல ஓட முடியுமா? இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இந்த கடமான்கள் சிங்கத்தை போலயே கர்ஜனிக்குமா. அதாவது இதோட கர்ஜனை கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கேட்குமா. இனப்பெருக்க காலத்துல இரண்டு கடமான்கள் தன்னை ஆதிக்கத்தை செலுத்துறதுக்கு சண்டை போடுமா. அந்த சண்டையில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் பெண் கடமான்களோட இனப்பெருக்கம் செய்ய முடியுமா. பசுக்களை போலவே கடமான்களுக்கும் நாலு வயிறு இருக்கான். அதனால ஒரே நேரத்தில் அதிக அளவு உணவை சாப்பிட முடியுமா? அதாவது ஒரு கடமான் கிட்டத்தட்ட ஒரு நூறு பவுண்டு உணவை தன் வயிற்றுல சேர்த்து சேமிக்க வைக்க முடியுமா? பசுக்கள் போலவே சேமிச்சு வச்சதை திரும்ப மேலே கொண்டு வந்து அசை போட்டு திரும்ப சாப்பிட முடியுமா? இதோட கொம்புகளோட எடை அதிகபட்சமா கிட்டத்தட்ட முப்பத்தாறு கிலோ வரைக்கும் இருக்குமா. moose பொதுவாக அமைதியாக தான் இருக்குமா, மனிதர்களை தாக்காதான். ஆனால் அதை தொந்தரவுப்படுத்தினா அது ரொம்ப ஆக்ரோஷமா மாறிடுமா. இதோட தாக்குதல் பயங்கரமா இருக்குமா. ஒரு கடமானால மைனஸ் டிகிரி குளிரில் கூட வாழ முடியுமா? அதுக்கு காரணம் அதோட தோல். இதோட தோல் பல அடுக்கு மடிப்புகளை கொண்டு ரொம்ப கனமா இருக்குமா. இதோட தோல் மற்ற மான்களுக்கு இல்லாத அளவுக்கு ஒரு வெல்வெட் கோட்டிங்கால மூடப்பட்டிருக்குமா. இதோட தோலுக்காகவே இந்த கடமான்கள் அதிக அளவு வேட்டையாடப்பட்டுச்சான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.